ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஆவியின் பிரமாணம் என்ற தலைப்பின் கீழாக நம்ம செய்தியை கவனிக்க போகிறோம். ஹல்லேலூயா. அதற்கு ஆதார வசனமாக ரோமர் எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
கிறிஸ்து இயேசுவினாலே
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தில் நின்று விடுதலை ஆக்கிற்று.
ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
ஹல்லேலூயா.
ஆமென்.
இதுல போடப்பட்டிருக்கிறது கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவின் பிரமாணம். என்ன பிரமாணம் அப்படின்னா, இது வெறும் ஆவின் பிரமாணம் அல்ல, கிறிஸ்து இயேசுவினாலே உண்டான ஜீவனின் ஆவின் பிரமாணம். ஹல்லேலூயா. இந்த பிரமாணம் நம்மளை பாவம், மரணம் என்பவர்கள் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிற்று அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. இப்ப ஏசப்பா ஏற்றுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் எந்த பிரமாணத்துக்குள்ள இருக்கிறாங்க? ஆவியின் பிரமாணத்துக்குள்ளாக, அதாவது கிறிஸ்துவின் ஜீவனுடைய ஆவின் பிரமாணத்துக்குள்ளாக என்ன என்ன செய்கிறாங்க? எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் அந்த பிரமாணத்துக்குள்ள இருக்கிறதுனால இவர்களை பாவம், மரணம் என்ற பிரமாணத்தை என்ன செய்யவில்லை, பிரமாணத்திலிருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கு, விடுதலை ஆக்கியிருக்கு அப்படின்னு வேதவசனம் சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்பட்டிருந்தாலும் அநேக தேவ மக்களுக்குள்ள என்ன கேள்வினா, ஐயா நாங்க வந்து பாவம் மரணம் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறானா அப்படின்னு எனக்கு தெரியல, இன்னும் சில போராட்டங்கள்லாம் எனக்கு என்ன செய்யுது இருந்து கொண்டே இருக்கிறது, இந்த மரண பயங்கள் இருக்கு, பாவத்தை குறித்தான போராட்டங்கள் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க எதற்குள்ள இல்லை அப்படின்னா ஆவின் பிரமாணத்துக்குள்ளாக நீங்க என்ன செய்யவில்லை, இல்லை அப்படின்றத அர்த்தம். இப்ப இந்த ஆவின் பிரமாணம் என்றால் என்ன? ஆவின் பிரமாணம் நமக்குள்ளே எப்படி செயல்படுகிறது என்பதை புரிந்தால்தான் இந்த ஆவின் பிரமாணத்தை நம்ம என்ன செய்ய முடியும், ஆவின் பிரமாணத்துக்குள்ள இருக்கிற நன்மைகளை, ஆவின் பிரமாணத்துக்குள்ள இருக்கிற விடுதலையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ உதாரணத்துக்கு எளிமையா உங்களுக்கு புரிய வைக்கணும் என்றால், இப்போ வந்து ஒரு பொருளை வந்து மேல இருந்து கீழே போட்டால் என்ன செய்யும்? கீழே விழுவும். அதுல ஒரு விசை இருக்கு. என்ன விசை? புவி ஈர்ப்பு விசை. அது ஒரு பிரமாணம், புவி ஈர்ப்பு பிரமாணம். இது வந்து இந்த டைம் தான் ஒர்க் ஆகும், பகல்ல மட்டும்தான் ஒர்க் ஆகும், இரவுல ஒர்க் ஆகாது அப்படிலாம் சொல்லவே முடியாது. இருபத்தி நாலு நேரமும் இந்த புவி ஈர்ப்பு விசை பிரமாணம் என்ன செய்யும்? வேலை செய்து கொண்டே இருக்கும். இந்த புவி ஈர்ப்பு விசை பிரமாணம் வந்து பெரிய ஆளுக்கு தான் செயல்படும், குழந்தைகளுக்கு பொருளை போட்டால் என்ன செய்யாது, செயல்படாது அப்படி கிடையாது. யார் பொருளை தூக்கி போட்டாலும் என்ன செய்யும்? புவி ஈர்ப்பு விசை பிரமாணத்தின்படி ஒரு பொருள் என்ன செய்யும்? கீழே வந்து விழுகும். இதை கண்டுபிடித்தவர் எப்படி கண்டுபிடித்தார்னா, ஒரு நாள் ஒரு மரத்தடியின் கீழே வந்து உட்கார்ந்து உட்கார்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கப்போ ஒரு பழம் மேலேருந்து கீழே விழுகுது. உடனே அவர் சிந்திச்சு பார்க்காரு. என்ன செய்தாரு? பழத்தை எடுத்து இந்த பழம் ஏன் மரத்துலேருந்து கீழே விழுந்துச்சு, இது மரத்துலேருந்து விழுகிறப்ப மேலாக்க ஏன் போகலை அப்படின்னு என்ன செஞ்சாரு? சிந்திச்சாரு. இதே இது நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? பழத்தை எடுத்து ஆண்டவரே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருப்போம்? ரெண்டு கடி கடிச்சிட்டு இன்னொரு பழம் விழுவாதா அப்படின்னு என்ன செஞ்சிருப்போம்? ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அவர் அப்படி செய்யலை. என்ன செஞ்சாரு? அதை குறித்து எப்படி இது செயல்படுகிறதுன்னு யோசிச்சு அந்த புவியீர்ப்பு விசை பிரமாணம் அப்படின்னு ஒரு பிரமாணம் பூமியில செயல்பட்டு கொண்டு இருக்கு. அதனாலதான் எந்த பொருளை போட்டாலும் என்ன செய்யுது, பூமிக்குள்ள திரும்பி வருது அப்படின்னு அவர் யோசித்தார். அப்படி யோசிக்கிறப்பதான் அதற்கு மாற்று விடையாக ஒரு விடை கண்டுபிடிக்கப்பட்டது. எப்படி புவியீர்ப்பு விசை பிரமாணம் செயல்பட்டு கொண்டு இருக்கிறப்ப பறவைகள் எல்லாம் பறக்கிறது மேலாக்க, புவியீர்ப்பு விசை பிரமாணத்துக்கு எதிராக பறவைகள் எப்படி மேலே பறக்கு அப்படின்னு அதை கண்டுபிடிச்சு புவியீர்ப்பு விசை பிரமாணத்தை மீறணும் என்றால் அதற்கு மேலான ஒரு பிரமாணம் என்ன செய்யணும், செயல்படணும். அப்படி ஒரு செயல்பட்டா புவியீர்ப்பு விசை மேல என்ன செய்ய முடியும், மேலாக பறக்க முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சுதான் விமானத்தை என்ன செஞ்சாங்க, கண்டுபிடிச்சாங்க. ஒரு ஐநூறு அறுநூறு பேரை வந்து சுமந்து கொண்டு போகுதுன்னா என்ன அர்த்தம்? புவியீர்ப்பு விசை பிரமாணம் இருந்தாலும் அதற்கு மேலாக ஒரு பிரமாணம் செயல்பட்டு அதை அதை லிஃப்ட் பண்ணி என்ன செய்யுது, மேல கொண்டு போகுது பாருங்க. அதான் புவியீர்ப்பு விசை பிரமாணம்னு என்னன்னு புரிந்து கொண்ட உடனே இப்படி புவியீர்ப்பு விசை பிரமாணத்துக்கு மாறாக எப்படி செயல்பட முடியும் அப்படின்னு அதையும் புரிந்து கொண்டு ஒரு விமானத்தை கண்டுபிடித்தார்கள். அதே போன்றுதான் உங்களுக்குள்ள இந்த ஆவின் பிரமாணம் எப்படி செயல்படுகிறது அப்படின்னு புரிந்தால்தான் இந்த ஆவின் பிரமாணத்துக்குள்ள இருக்க விடுதலையை நீங்க என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த ஆவின் பிரமாணம் எப்படி நமக்குள்ள செயல்படுகிறது, இந்த ஆவின் பிரமாணத்தினால நம்ம எப்படி விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு வசனத்து மூலமா பார்க்கலாம். இந்த ஆவின் பிரமாணம் எப்படி செயல்படுகிறது, ஒரு வேத வசனத்தை வாசிக்கலாம். யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யோவான் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூன்றாவது வசனம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது,
ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது.
மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
ஆவியே என்ன செய்கிறது என்றால் உயிர்ப்பிக்கிறது. மாம்சம் மாம்சத்தினால் செய்கிற எந்த காரியமும் ஒன்றுக்கும் என்ன செய்வதில்லை, உதவுவதில்லை. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. பாத்தீங்களா? இப்ப இந்த ஆவின் பிரமாணம் எப்படி செயல்படுகிறது, இந்த ஆவின் பிரமாணத்துக்குள்ள நம்ம எப்படி நுழைய முடியும் அப்படின்னா, வேத வசனம் சொல்கிறது ஆண்டவருடைய வசனங்கள் எல்லாமே எப்படியா இருக்கிறது, ஆவியா இருக்கிறது. அது ஆவியா மட்டும் இருப்பதில்லை, அது எப்படியா இருக்கிறதா, ஜீவனாயும் இருக்கிறது பாருங்க. இப்ப ஆவின் பிரமாணத்துக்குள்ள நுழைவதற்கு ஒரு வழி, என்ன வழினா வசனம். வசனம் தான் ஆவியா இருக்கிறது. அந்த வசனம் தான் எப்படியா இருக்கிறது? ஜீவனாக இருக்கிறது அப்படின்ற வேத வசனத்தின் மூலமா நம்ம வாசிக்கிறோம். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். இந்த ஆவி பிரமாணம் எப்படி நமக்குள்ள ஆவின் பிரமாணத்தின்படி நம்ம நடக்க வைக்கிறது, மற்ற பிரமாணத்தை எப்படி மேற்கொள்ளுகிறது அப்படிங்கிறத வாசிக்கலாம். எபிரேயர் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். எபிரேயர் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும்
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாய். ஒரு நிமிஷம், அங்க போடப்பட்டிருக்கிறது தேவனுடைய வார்த்தையானது அது எப்படி இருக்கிறது? ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. இங்க போடப்பட்டிருக்கிறது தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உடைய உள்ளதாக இருக்கிறது.
ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும்
ஆஹ் அதுக்குள்ள வாசிக்கலாம்.
இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்கணுங்கள்
ஆஹ் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளை யோசனைகளையும் வகை அறுக்கிறதாயும் இருக்கிறது.
ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. ஆமென்.
ஹல்லேலூயா. இப்ப எப்படி நம்ம ஆவின் பிரமாணத்துக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னா, ஆவின் பிரமாணத்துக்குள்ள எப்படி இந்த வேத வசனம் தேவனுடைய வார்த்தை நம்மளை உயிர்ப்பிக்கிறது அப்படின்னா என்ன போடப்பட்டிருக்கிறது பாத்தீங்களா? தேவ வசனம், தேவனுடைய வார்த்தை ஜீவன் உள்ளதும் அது வல்லமை உள்ளதாக இருக்கிறது. இது எப்படி இருக்கிறதுனா, இரு இருபுறம் கருக்குள்ள பட்டயத்திலும், எந்த கருக்கான பட்டயத்திலும் மிகவும் கருக்கானதாகவும், அப்புறம் வந்து எப்படி இருக்கிறது?
ஆத்துமாவையும்
ஆத்துமாவையும் ஆவியையும் உருவ குத்துகிறதாயும். பாத்தீங்களா? ஆ ஆத்துமாவையும் ஆவியையும் பிரித்து காட்டுவதுதான் வேத வசனம். நீங்க எப்பொழுது தேவ வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்களோ அப்பதான் நீங்க ஆவியின்படி சிந்திக்கீங்களா அல்லது மாம்சத்தின்படி சிந்திக்கீங்களா அப்படிங்கிறத எப்போ புரிந்து கொள்ள முடியும்? இந்த வேத வார்த்தையின் மூலமா தான் புரிந்து கொள்ள முடியும். வேத வார்த்தையின்படி நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அடுத்து போடப்பட்டிருக்கிறது, ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இரு இருதயத்தின் நினைவுகளை யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும். ஹல்லேலூயா. எப்படி போடப்பட்டிருக்குன்னா, இருதயத்தின் நினைவு. இப்போ ஒரு மனுஷனுடைய நினைவு தான் அவன் யாருங்கிறத நிர்ணயிக்கும். அந்த மனுஷன் எப்படி சிந்திக்கிறான் அப்படிங்கிறத எது சொல்லுகிறது, அது எது நிறுத்து காட்டுதுன்னா தேவனுடைய வார்த்தை. இப்ப வார்த்தையில நம்ம உள்ள இருக்கிறப்ப நம்ம எந்த பிரமாணத்துக்குள்ள இருக்கிறோம்? ஆவின் பிரமாணத்துக்குள்ள இருக்கிறோமா இல்ல மாம்சத்தின் சிந்தனைக்குள்ள இருக்கிறோமா அப்படிங்கிறது எது பிரித்து காட்டும்? தேவனுடைய வார்த்தை தான். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம்.
எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இரட்சணியம் என்னும் தலைசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இங்க போடப்பட்டிருக்கு இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக் கொள்ளுங்கள்.
அல்லேலூயா. எடுத்துக்கொள்ளுங்கள்.
இப்ப பட்டயம்னா உதாரணத்துக்கு மண்வெட்டி இருக்கு. மண்வெட்டியை எப்படி பயன்படுத்துவோம்? அப்படி கையை அப்படி எடுத்து அதை புடியை பிடிச்சி என்ன செய்வோம்? மண்ணை வெட்டி கொத்துவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்பூன் இருக்கு, அதை எப்படி பயன்படுத்துவோம்? கையில் பிடிச்சி என்ன செய்வோம்? அதை எடுத்து சாப்பிடுவோம். அப்படி பயன்படுத்துவோம். இங்க போடப்பட்டிருக்கு வேத வசனமாகிய ஆவின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு. இப்ப வேத வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு போடப்பட்டிருக்கு. அதை எப்படி நம்ம எடுக்க முடியும்? வேத வசனத்தை மண்வெட்டியை கையில எடுத்து கொத்த வேண்டியது இருக்கு, ஸ்பூனை கையில எடுத்து பிடிச்சி சாப்பிடுறோம். வேத வசனமாகிய ஆவின் பட்டயத்தை எப்படி எடுப்பது? வாயினாலதான் எடுக்க முடியும். ஹல்லேலூயா. வேத வசனத்தை அறிக்கை பண்ணுவதன் மூலமாகத்தான் என்ன செய்ய முடியும்? பட்டயத்தை எடுக்க முடியும். ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? வேத வசனத்தை வாயினால அறிக்கை பண்ண வேண்டும். ஆவின் பட்டயத்தை எப்படி எடுக்க முடியும்னா வாயினால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? ஆவின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ள முடியும். இப்ப எப்படி ஆவின் பிரமாணத்துக்குள்ள நுழைய முடியும்? வேத வசனத்தை அறிக்கை பண்ணுகிறது மூலமாக நம்ம யோசனைகளை அதை வகையறுக்கிறது, மாம்சத்தின் சிந்தனைகளை அதை வகையறுத்து காட்டுகிறது, நம்ம ஆவி மண்டலத்துக்குள்ளாக நம்ம என்ன செய்கிறது? கொண்டு போகிறது. எது? தேவனுடைய வசனம். இப்ப உதாரணத்துக்காக ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்து கடல் மேல அப்படியே நடந்து வராரு. பேதுரு பார்க்கிறாரு, ஆண்டவரே நானும் கடல் மேல என்ன செய்யணும்? நடந்து வரணும் அப்படின்னு உடனே ஏசப்பா சொல்லுதாரு, வா நீ வா அப்படின்னு சொல்றாரு. வான்னு சொன்ன உடனே ஏசப்பா வான்னு சொன்ன அந்த வார்த்தையை பேதுரு கேட்ட உடனே அவனுக்குள்ள அந்த வார்த்தை உள்ள போன உடனே அவனுக்குள்ள தைரியம் வந்துருச்சு. சுற்றுள்ள சூழ்நிலையெல்லாம் அவனை என்ன செய்யலாம், ஒன்றும் செய்யல. உடனே அவன் கடல் மேல என்ன செய்யலாம், நடக்கான். இப்போ கடல் மேல நடக்கணும்னா அங்க என்ன பிரமாணம் செயல்படுது? ஒரு கடல் தண்ணியில அதை விட அடர்த்தியான பொருள் இருந்துச்சுன்னா கடலுக்குள்ள என்ன செஞ்சிடும்? மூழ்கிரும். இது ஒரு பிரமாணம். ஆனா தேவ வசனம் உள்ள போன உடனே அந்த பிரமாணத்தை மேற்கொண்டு கடல் மேல அவன் என்ன செய்ய போறான்? நடந்து போறான். வார்த்தை மேல, வார்த்தை அவனுக்குள்ள இருக்கிறப்ப ஆவின் பிரமாணம் இந்த கடல் தண்ணியில் இருக்கிற அந்த பிரமாணத்தை என்ன செஞ்சிருச்சு? முறியடித்து இவனை கடல் மேல நடக்க வைத்து இந்த வார்த்தை உள்ள இருக்குன்னு தெரியும். உடனே பேதுரு சுத்தி பார்க்கான். சுத்தி பார்த்து கடல் அலைகள்லாம் பார்த்த உடனே அவனுக்குள்ள அந்த தேவன் சொன்ன வார்த்தையை, வான்னு சொன்ன வார்த்தையை விட்டுட்டு சூழ்நிலையை பார்த்து பயந்த உடனே அவனுக்குள்ள என்ன செஞ்சிச்சு? அந்த பிரமாணம், ஆவின் பிரமாணம் செயல்படாம தண்ணிக்குள்ள என்ன செஞ்சுட்டான்? மூழ்கி போயிட்டான். எப்போதெல்லாம் உங்களுக்குள்ள ஆவியினுடைய வார்த்தை, தேவ வசனமாகிய வாசனம் வசனம், ஆவின் பட்டயமாகிய வசனம் உங்க இருக்கிறப்ப சூழ்நிலை மேல, பிரச்சனையின் மேல உங்களால் என்ன செய்ய முடியும்? நடக்க முடியும். எப்போதெல்லாம் நீங்க சூழ்நிலையை பார்க்கீங்களோ அப்போதெல்லாம் நீங்க என்ன செஞ்சிருவீங்க? சூழ்நிலைக்குள்ள மூழ்கி போயிருவீங்க. பேதுருவை போன்று அவர் சொன்ன வார்த்தையை முதல்ல எடுத்துக்கிட்டு அதே போன்று என்ன செய்ய வேண்டும்? சூழ்நிலையை பார்க்காம நடக்கிறப்ப நீங்க பிரச்சனை மேல என்ன செய்ய முடியும்? நடக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ ஆவின் பிரமாணத்துக்குள்ளதான் நான் இருக்கிறேன். நான் ஆவின் பிரமாணத்துக்குள்ள இருந்தா எனக்குள்ள என்னென்ன சுபாவங்கள்லாம் வெளிப்படும் அப்படிங்கிறத ஒரு வசனத்தை வாசிக்கலாம். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம்.
ஆவின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம்.
இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
ஆ ஆ ஆமென். பாத்தீங்களா? இப்ப ஆவின் பிரமாணத்துக்கும் நமக்குள்ள ஆவின் பிரமாணம் செயல்படுகிறது அப்படின்னு உடனே நமக்குள்ள வந்து என்ன வெளிப்படும்னா அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் இவைகள்லாம் வெளிப்படும். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமாக பிரமாணம் எதுவுமே இல்லை. பாருங்க, இதுக்கு விரோதமான எந்த பிரமாணமே இல்லை. இந்த ஆவின் பிரமாணத்துக்கு ஆப்போசிட்டா ஆவின் பிரமாணத்துக்கு மேலான ஒரு பிரமாணமே என்ன செய்யாது? கிடையவே கிடையாது. நான் ஆவின் பிரமாணத்துக்குள்ள இரு போகணும்னா ஒரு வழி, வேத வசனத்தை வாயினாலே அறிக்கை பண்ணி அதை தியானித்து அதையே பேசி கொண்டு இருப்பது. சூழ்நிலையை பார்க்காம வார்த்தையிலே இருப்பதுதான் ஆவின் பிரமாணத்துக்குள்ள நம்ம இருப்பதற்கு அடையாளம். இப்போ ஆவின் பிரமாணத்துக்குள்ள இருக்கிறப்ப எனக்குள்ள இருந்து ஒரு காரியம் வெளிப்படும். என்ன? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் இப்படி வெளிப்படும். இப்படி காரியங்களுக்கு விரோதமான பிரமாணம் எதுவுமே என்ன செய்யாது? கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா. ஆவின் பிரமாணத்துக்கு விரோதமான எந்த பிரமாணமுமே கிடையவே என்ன செய்யாது? கிடையவே கிடையாது. அதான் வேதவசனம் சொல்லுகிறது, பாவம் மரணம் என்ற பிரமாணத்திலிருந்து ஆவின் பிரமாணம் வெறும் ஆவின் பிரமாணம் அல்ல, கிறிஸ்துவின் ஆவின் பிரமாணம் என்ன என்ன செஞ்சிருக்கு? விடுதலை ஆக்கியிருக்கிறது. இப்ப எப்படி ஆவின் பிரமாணத்துக்குள்ள போக முடியும்? வார்த்தையை கொண்டு வாயினாலே அறிக்கை பண்ணுவதன் மூலமாக. ஹல்லேலூயா. இந்த வார்த்தை மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து வார்த்தையை எடுத்து உங்க வாயில வைத்து ஒவ்வொரு நாளும் என்ன செய்யுங்கள்? அறிக்கை பண்ணுங்கள். நாம் யாவரும் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம்ப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவன் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிற்று. ஆவின் பிரமாணத்துக்கு விரோதமான பிரமாணம் எதுவுமே இல்லைப்பா. ஹல்லேலூயா. அப்பா உம்மாலே ஆண்டவரே, உம்முடைய வசனத்தினாலே ஆண்டவரே, அப்பா உம்முடைய ஜீவனாலே ஆண்டவரே, எங்களை அப்பா ஜீவனாலே ஆவின் பிரமாணத்துக்குள்ளாக எங்களை உட்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் மனக்கண்கள் பிரகாசம் அடைவதாக. ஆவின் பிரமாணத்திற்குள்ளாக ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து நீர் ஆளுகை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவன் உங்கள் மீது அன்பாகவே இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா.